திமுகவில் நடந்த சண்டை அதிர்ச்சியில் ஸ்டாலின். நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி, நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப், அப்புறம் வீடியோ பாருங்க. ஆளும் திமுகவை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழகத்துடைய முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் சமீபத்திலே அமெரிக்கா பயணம் சென்று வந்தார் அப்படிங்கிற தகவலை நம்ம அனைவருக்கும் தெரிஞ்சது. இப்படி சென்று வந்ததுக்கு அப்புறம் திமுக அமைச்சரவையிலே மாற்றங்கள் என்பது இருக்க போகிறது. ஏன்னா நேற்றைய தினம் வந்திருக்காங்க. அந்த மாற்றங்கள் வந்து மிக விரைவாகவே இருக்க போகிறது. அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா திமுகவுடைய பவள விழா முடிந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பாக திமுக அமைச்சரவையிலேயே மிகப்பெரிய மாற்றங்கள் என்பது நடக்கப் போகிறது அப்படிங்கிற மாதிரி தகவல்லாம் சமீப காலமாகவே வெளிவந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலுமே திமுகவின் சார்பாக எந்த விதமான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் வெளிவராமல் இருந்தது. ஆனா இப்ப நேற்றைய தினம் நமது ஸ்டாலின் அவர்கள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றங்கள் திமுகவில் நடக்கப் போகிறது அப்படிங்கிற மாதிரி தகவலை சொல்லி இருந்த போதிலுமே திமுகவில் மிகப்பெரிய கலவரம், மிகப்பெரிய சண்டைகள் என்பது நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாகி இருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்து திமுக இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களுக்கும் அதே போல ஒரே ஒரு நபருக்கும் இடையே பிரச்சனை என்பது மிகப்பெரிய அளவில் வெடி. அது வேற யாரும் கிடையாது, உதயநிதி அவர்களுக்கு ஆதரவாக நிறைய அமைச்சர்கள் உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சராக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி உதயநிதிக்கு ஆதரவாக செயல்பட்டுக் கொண்டார்கள். ஆனால் திமுக இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள் உதயநிதிக்கு எதிராக செயல்பட ஆரம்பி இப்ப உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சர் பதவியில் அமர்த்தப்பட்டால் கண்டிப்பாக அந்த மூத்த அமைச்சர்களுக்கு மரியாதை குறைவு என்பது ஏற்பட்டு விடுமோ அப்படிங்கிற ஒரு பயத்தால் அவர்கள் இந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதற்கு தான் நமது அண்ணன் துரைமுருகன் அவர்கள் இளைஞர்கள் திமுகவிற்கு அதிக அளவில் வர வேண்டும், அதை நாங்கள் வரவேற்கிறோம். அப்படி வந்த நபர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக முன்னேறி வர வேண்டும். ஏன்னா அதற்கு முன்பாக இருக்கக்கூடிய நபர்கள் எவ்வளவோ தியாகங்களை திமுகவிற்காண்டி செய்துதான் அந்த இடத்திலே இருக்கிறாங்க. அதை பூரா புரிந்து கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக முன்னேறி வர வேண்டும். ஒரே நேரத்தில் எடுத்த உடனே மேல்மட்ட பதவிக்கு வர வேண்டும் என்பது ஆசைப்படக்கூடிய நபர்கள் மிகப்பெரிய தவறான ஒரு நபர்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் சித்தரித்து பேசியிருந்தார். அதை வேற யாரையும் பேசல, நமது உதயநிதி அவர்களைத்தான் தாக்கி பேசியிருந்தார் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரிந்த ஒரு தகவல். இப்ப இந்த பிரச்சனை தான் நமக்கு திமுகவிலே மிகப்பெரிய பிரச்சனை என்பது விசுரூபமாக எடுத்திருக்கு. இப்ப ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் மூத்த அமைச்சர் இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்களை எதுவும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. அதாவது திமுகவிலே பாத்தீங்க அப்படின்னா கலைஞருக்கு அடுத்த இடத்தில் இருக்கக்கூடிய நபர் நமது துரைமுருகன் அவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவிற்கு திமுகவிற்காண்டி அவர் உழைப்பை கொடுத்திருக்கிறார், ஏகப்பட்ட சிரமங்களையும் அனுபவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் கலைஞருடன் ஏகப்பட்ட வருடங்கள் பயணித்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை மூத்த அமைச்சர் கூடிய துரைமுருகன் அவர்களை சமாதானப்படுத்துவதா அல்லது உதயநிதி அவர்களை துணை முதலமைச்சராக்குவதா, துணை முதலமைச்சராக்கினால் உதய நமது துரைமுருகன் அவர்கள் கோவப்பட்டு எதிரும் செய்வாரா அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட யோசனையில் நமது ஸ்டாலின் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். இதுதான் திமுகவிற்குள்ளே மிகப்பெரிய ஒரு பஞ்சாயத்தாக வெடித்து இப்ப துரைமுருகன் மட்டும் ஓகே உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சர் ஆக்கலாம் அப்படின்னு சொல்லி சரி என்று சொல்லிவிட்டால் அடுத்து வரக்கூடிய நாட்களிலே துணை முதலமைச்சர் பதவியில் நமது உதயநிதி அவர்கள் அமர்த்தப்படுவார் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. பொறுத்திருந்து பார்க்கலாம் உதயநிதி அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவிகள் கொடுக்கப்பட இருக்கிறதா அல்லது நமது துரைமுருகன் போன்ற மூத்த அமைச்சர்களின் மூலமாக கொடுக்கப்படக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக துணை முதலமைச்சர் பதவி நமது உதயநிதி அவர்கள் கொடுக்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட இருக்கிறதா அப்படிங்கிறத. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.